கோர்ட் வந்து விளக்கேத்தலாம் சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாங்க. அவங்க நாங்க அமைதியா போய் ஏத்திட்டு நாங்க பாட்டுல வந்திருப்போம். இந்த அரசு தான் வந்து அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படுத்துது, நெருக்கடி கொடுக்குறாங்க, பதற்ற நிலையை உருவாக்குறது திமுக அரசு.
நாட்டை நிர்வகிக்கிறது அரசு மறுக்கும் போது கோர்ட்டு. நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா? எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு, ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு, பொறுப்பு அரசு ஏற்கணுமா நீதிமன்றம் ஏற்குமா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீதிமன்றம் ஏற்குமா? உட்கார்ந்துட்டு இதை செய் அதை செய், நீட்டு எழுது, மதுக்கடை அதுக்கு அரசின் கொள்கை முடிவு, அதை மூட முடியாது. இது இந்த மாதிரியான போக்கு எப்படி? இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்ல நீதிமன்றமா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு? வானத்திலிருந்து இறங்கி வர்றாங்களா? இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா? யார் நியமிக்கிறது? நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா, கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா நீங்க? நீதி எது? நீதி எது? நீதிங்கிறது எது? ஒரு சமத்துவத்தை, அமைதியை, நேர்மையை, உண்மையை நிலைநாட்டுவது. இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை, ஒரு பிரச்சனையை உருவாக்குவதில்லை. திடீர்னு எங்க முருகன் மேல உங்களுக்கு என்ன பற்று வருது? திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க? எங்க இருந்தீங்க?